நுவரெலியா பகுதியில் இன்றைய நாளில் மிக பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியதாக இந்த விமான விபத்து அமைந்திருக்கிறது. நுவரெலியா நகரத்துக்கு இயற்கை அழகை கொடுக்கின்ற சுற்றுலா பயணிகள் மத்தியில் மிக பிரபலமான கிரெகரி வாவியில் இந்த விமானம் வீழ்ந்து இன்றைய நாளில் மிக பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தது. இப்போதுதான் இயற்கை பேரழிவிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக நுவரெலியா நகரம் மீண்டு சுற்றுலா பயணிகள் அதிக அளவில் வரத் தொடங்கி இருக்கின்ற இந்த நேரத்தில் அண்மைய நாட்களில் மீண்டும் பாடசாலைகள் இயங்க ஆரம்பித்து புது வருடத்தின் மகிழ்ச்சியை இப்போதுதான் அந்த மக்கள் அனுபவிக்க ஆரம்பித்திருக்க நேரத்தில் இந்த விமான விபத்து இன்றைய நாளில் அந்த பகுதியிலே மிக பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. நுவரெலியா கிரெகரி வாவியில் தரையிறங்க முயன்ற நீரில் இறங்கும் திறன் கொண்ட வானூர்தி, சீ பிளேன் என்று பொதுவாக அழைக்கப்படுவதுண்டு இவ்வகையான வானூர்திகள், அந்த சீ பிளேன் ஒன்றுதான் இவ்வாறு விபத்துக்குள்ளாகி இருக்கிறது. தரையிறங்கும் போது வீசிய பலத்த காற்று காரணமாக விமானம் கட்டுப்பாட்டை இழந்து விபத்துக்குள்ளானதாக இப்போதைக்கு தெரிய வந்திருக்கிறது. விபத்தின் போது விமானத்தில் 2 விமானிகள் மட்டுமே இருந்திருக்கின்றார்கள் என்பது இப்போது வெளியாகி இருக்கின்ற மற்றொரு செய்தி. இந்த விமானிகளுக்கு உயிராபத்து ஏற்படவில்லை என்றும் காயமடைந்த 2 பேரும் உடனடியாக மீட்கப்பட்டு நுவரெலியா மாவட்ட பொது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. தொழில்நுட்ப கோளாறுகள் இருந்தனவா? இந்த விமான விபத்து இதற்கு முதல் பதிவாகாத நிலையில் இப்போது முதல் தடவையாக இன்றைய நாளில் இந்த விபத்து ஏற்பட்டிருப்பது குறித்தும் குறித்த விமான நிறுவனம் அதுபோல போலீசார் மற்றும் தொழில்நுட்ப குழுக்கள் விசாரணைகளை ஆரம்பித்திருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. இன்று இடம்பெற்ற இந்த விமான விபத்து காரணமாக அந்த பகுதி மிக பெரும் பரபரப்பாக மாறியிருந்தது. அண்மைய நாட்களில் நில வெடிப்புகள், மண் சரிவுகள், நிலத்தாடுதங்கள் போன்றவற்றால் மக்கள் பயந்து போயிருக்க நேரத்தில் இந்த விமான விபத்து திடீரென்று ஏற்பட்டதன் காரணமாக மக்கள் ஆரம்பத்திலே காரணம் அறியாது பயந்து போயிருந்தார்கள். இதையடுத்து போலீசார் பின்னர் தெளிவுபடுத்தி இருக்கின்றார்கள். இவை பற்றிய புதிய விவரங்கள் இப்பொழுது தேடப்பட்டு வருகின்றன. நாட்டின் பல்வேறு நகரங்களிலிருந்து நுவரெலியாவுக்கு இப்படியான சீ பிளேன்கள் மூலமாக சென்று பார்ப்பதை சுற்றுலா பயணிகளும் உள்ளூர் சுற்றுலா பிரயாணிகளும் தங்களுடைய வழக்கமாக பொழுதுபோக்காக கொண்டிருப்பதை இங்கே குறிப்பிட்டு காட்ட வேண்டும்.
මේ හරිය කේස් බං. මේ හරිය දඟලනවා.
මං එහෙම වුණොත් බලන්නම් මැනිකන්ට.
දුන්නා ඉස්සර ඉන්නවා කියලා කිව්වේ.
ඔව්. ෂුවර් ෂුවර් පොලිසිය ඉන්නවා. ඔව් කියන්නේ. අලුත් විෂුවල් දැන් ඉන්න ෆයර් කිට් ඒ ටික ගන්න. කම්පැනි එකක්
මෙහෙන් යවන්න, මෙහෙන් යවන්න. මෙහෙන්. දෙන්නෙක් එනවලු.
ගෙනියන්න ඇවිල්ලා තියෙන්නේ.
උඩ තිබ්බේ මේ යට කිව්වේ.
பாருங்க என்ன கதைன்னு தெரியல, இப்போ தாங்க நான் வந்தேன்.